வணக்கம் நண்பர்களே, பெருங்கடல் சத்தம் என்பது மனித செயல்பாடுகளால் ஏற்படும் சத்தத்தை குறிக்கிறது. இது கடல் விலங்குகளின் கடலில் இயற்கையான ஒலிகளைக் கேட்கும் திறனைத் தடுக்கிறது. மானுடவியல் இரைச்சல் பல ஆண்டுகளாக அதிகரித்து வருகிறது. கடல் வாழ் உயிரினங்கள் இந்த சத்தத்தால் நேரடியாக கொல்லப்படுவதோடு, ராட்சத கணவாய் போன்ற விலங்குகளுக்கு உட்புற காயங்களையும் ஏற்படுத்தலாம். இந்த சத்தம் நீர்வாழ் விலங்குகளுக்கிடையேயான தொடர்பை மறைத்து, இரையை கண்டுபிடிக்கும் அல்லது வேட்டையாடுபவர்களைப் பற்றிய விழிப்புணர்வை குறைக்கிறது. இந்த வகையான ஒலி மாசுபாடு கட்டுப்படுத்தப்படாவிட்டால் தனிப்பட்ட உயிரினங்களை இடையூறுகளிலிருந்து இறப்பு வரை பாதிக்கும். கடல் ஒலி மாசுபாட்டை குறைக்க நீங்கள் எவ்வாறு உதவலாம்? கடல் சத்தத்தால் கடல் வாழ் உயிரினங்களுக்கு ஏற்படும் தீங்கான விளைவுகள் குறித்து உங்களுக்கும் மற்றவர்களுக்கும் கல்வி கற்பிக்கவும். படகு சவாரி செய்யும் போது அல்லது நீர் நடவடிக்கைகளில் பங்கேற்கும் போது ஏற்படும் இரைச்சலை குறைக்கவும். நன்றி.